இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான பிரயாணங்கள், பயணங்கள் இருக்குது. ஆனால் மிகவும் லேசான முறையில் கருதக்கூடிய ஒரு பயணம் தான் ரயில் பயணம், ட்ரெயினில் போகக்கூடிய பயணம். சிறுவர்கள் முதற்கொண்டு வயோதிபர்கள் வரை எல்லோருமே விரும்பக்கூடிய ஒரு பயணம் தான் ட்ரெயினில் போகக்கூடிய பயணம். ஏன்னு சொன்னால், ஏனைய உதாரணமாக பஸ்ஸில் போனால் அவர்களுக்கு வொமிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல் அதிகமான களைப்புகள் ஏற்படும். இதனால் சின்ன குழந்தைகள் பஸ்ஸில் போகிறதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் ட்ரெயினில் போவோமான்னு கேட்டால் அவர்கள் சரி, நாங்கள் அவசரமாக ட்ரெயினில் போவோம், அதுதான் ஜொலியாக இருக்கும்னு அவங்களே உடனடியாக ரெடி ஆகுவாங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியமான பல சுவாரஸ்யமான விடயங்களை கொண்டது தான் இந்த ட்ரெயின் பயணம். காரணம் என்னன்னா, அந்த ட்ரெயினில் போகிற நேரத்தில் எந்த ஒரு களைப்பும் இருக்காது. இதே போல இயற்கையான பல விடயங்களை ரசித்து கொண்டு போகலாம். எத்தனையோ பாலங்களை நாங்கள் பார்க்கலாம், எத்தனையோ டனல்ஸ்களுக்குள்ளால அந்த ட்ரெயின் போகும், இதை பார்த்து நாங்கள் ஜொலி பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள் இந்த ட்ரெயின் பயணத்தில் இருக்குது. இந்த ட்ரெயின் பயணம் இருக்குது உலகத்தில் எல்லா நாடுகளிலும் முக்கியமான இடத்தை பெறுது. ஆனால் இந்த ட்ரெயின் மூலமாக உள்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களைத்தான் எங்களுக்கு பார்க்க முடியும். ஆனால் ஒரு ட்ரெயின் இருக்குது, இந்த ட்ரெயினில் நாங்கள் ஏறினா அந்த ஒரே ட்ரெயின் பயணத்தின் மூலமாக 13 நாடுகளுக்கு போக முடியும். எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நாங்கள் பேச இருக்கிறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகத்தில் மிக நீண்ட ரயில் பயணமாக கருதப்படக்கூடியது எதுன்னு பார்த்தால், போர்ச்சுகல்ல இருக்கக்கூடிய லாகோஸ் என்ற ஊர்ல ஆரம்பித்து சிங்கப்பூர்ல முடியக்கூடிய இந்த ரயில் பயணம் தான். கிட்டத்தட்ட 13 நாடுகள் இந்த பயணத்துக்குள்ளால இன்க்ளூட் ஆகுது. அதுவும் 21 நாட்கள்ல இந்த 13 நாடுகளுக்கு எங்களுக்கு போக முடியும் ஒரே ஒரு பயணத்தால. பயணத்துடைய தூரம் 18,755 கிலோமீட்டர், 11,654 மைல். இந்த ரயில் பயணத்தில் சிட்டி டூரும் இருக்குது, இதே போல இரவு தங்கக்கூடிய வசதிகளும் இருக்குது. இந்த பயணம் உலகத்துடைய பாதி தூரத்திற்கு சமம் என்பதாகவும் சொல்லப்படுது. இந்த வேர்ல்ட் டூர்ல ஒரே ஒரு ரயில் பிரயாணத்தில் 75ஐ விட குறைவான சுரங்கங்கள், டனல்கள் எங்களால் பார்க்க இயலும். இதே போல 167 பாலங்களை எங்களால் பார்க்க முடியும். இந்த ஒரே ஒரு ரயில் பிரயாணத்தின் காரணமாக பல நாடுகளுடைய புதிய புதிய விஷயங்கள், அந்த நாட்டுடைய கலாச்சாரத்தை எங்களால் பார்க்க முடியும். இந்த பயணத்தில் எந்தெந்த நாடுகள் இன்க்ளூட் ஆகுதுன்னு பார்த்தால், ஆரம்பத்தில் போர்ச்சுகல்ல இருக்கக்கூடிய லாகோஸ் என்ற ஊர்ல ஆரம்பிச்சு ஸ்பெயின், இதே போல பிரான்ஸ், அதற்கடுத்து ஜெர்மனி, அதற்கடுத்து போலந்து, அதற்கடுத்து பெலாரஸ், அதற்கு பிறகு ரஷ்யா, அதற்கடுத்து மங்கோலியா, அதற்கு பிறகு சைனா, அதற்கடுத்து வியட்நாம், தாய்லாந்து, மலேசியா, கடைசியாக சிங்கப்பூர்ல வந்து இந்த பயணம் முடியுது. இந்த ட்ரெயின் பயணத்துடைய முக்கியமான ஸ்டேஷன்ஸ் எதுன்னு பார்த்தால் லிஸ்பன், இதே போல பாரிஸ், பீஜிங், பேங்காக், ரஷ்யாவுடைய தலைநகர் மொஸ்கோவையும் இந்த ரயில் பயணத்தின் மூலமாக எங்களுக்கு பார்க்கலாம். ஒரே ஒரு நிபந்தனை என்னண்டா, இந்த பயணத்துக்கு வந்து டிக்கெட் மட்டும் போதாது, மாற்றமாக விசாவும் தேவைப்படுது. குறைந்தது 7 நாட்டுடைய விசாக்கள் தேவை என்பதாக சொல்லப்படுது. ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறேன்னு சொன்னா டிக்கெட் இருந்தா போதும், விசா தேவையில்லை. ஆனா இந்த பயணத்துல 13 நாடுகள் இன்க்ளூட் ஆகிறனால குறைஞ்சது 7 நாட்டுடைய விசாக்கள் சரி வேணும் என்பதாக சொல்லப்படுது. இந்த 21 நாட்கள்ல 13 நாடுகளை அடையக்கூடிய இந்த பிரயாணத்திற்கு போகக்கூடிய டிக்கெட்டுடைய விலை எவ்வளவுன்னு பார்த்தால் 1350 அமெரிக்கன் டாலர். இது ஸ்ரீலங்காவுடைய கரன்சியில கன்வெர்ட் பண்ணி பார்த்தால் 4,05,000 ரூபாய் என்பதாக அறவிடப்படுது. அப்ப 4,05,000 ரூபாய் ஸ்ரீலங்கா காசு இருந்தால் அவருக்கு இந்த பிரயாணத்தில் கலந்து கொள்ளலாம். ஆச்சரியமான பலவிதமான அனுபவங்களை இந்த பிரயாணத்தின் மூலமாக இவர் கண்டு கொள்ளலாம். சைனாவை தாண்டி போகக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய யானைகள் வாழக்கூடிய இடங்களையும் இந்த ரயில்வே பிரயாணத்தின் மூலமாக காண முடியும் என்பதாக சொல்லப்படுது. எனவே இது போன்ற உலகம் சம்பந்தப்பட்ட சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டுமா, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.